بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين، أما بعد. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய அருளால அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனவாலுஹு எங்களுக்கு பெரிய ஒரு நியாமத்தை தந்திருக்கிறான். அதுதான் இஸ்லாம் என்ற நியாமத். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நியாமத்தால பல ஊர்கள்ல, பல நாடுகள்ல, பல மொழிகள்ல உள்ள மக்கள் எல்லாருமே முஸ்லிம்கள் என்ற பெயரால சகோதரர்களாக மாறிடுறான். இந்த இஸ்லாத்தால நிற வேறுபாடு, மொழி வேறுபாடு, இன வேறுபாடு, இட வேறுபாடு, பிறப்பால ஏற்ற தாழ்வுகள் என்றதெல்லாமே அப்படி அடியோட இல்லாம போயிடுது. இப்படி எல்லாருமே சமமாக மதிக்கப்படக்கூடிய இஸ்லாம் எங்கள்கிட்ட இருந்து பல நல்ல விஷயங்களை எதிர்பார்க்குது. எதிர்பார்க்கறது மட்டும் இல்லாம அதுக்குரிய வழிகாட்டல்களையும் எங்களுக்கு நிறைய சொல்லி தருது, எங்களுக்கு காட்டி தருது. அந்த வழிகாட்டல்கள்ல ஆகவுமே முக்கியமான விஷயங்கள் உள்ளதுதான் பிற முஸ்லிம்களுடைய கவலையை போக்குறதுக்கு, கஷ்டங்களை போக்குறதுக்கு அவங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கிறது, அவங்களுக்கு உதவுறது. உதவுறது என்று சொன்னத்தோட நாங்க யோசிக்க கூடாது, அப்படி செய்யணுமோ இப்படி செய்யணுமோ, இந்த அளவுக்கு பெருசா செய்யணும், அப்படி அல்ல. எங்களால முடியுமான அளவுக்கு எங்களோட முடியுமான முறையில அவங்களுக்கு நாங்க உதவேலும். உதாரணமா பொருளால உதவேலுமா, உடலால உதவேலுமா, அல்லது கல்வியால உதவேலுமா, அல்லது எங்கட சிந்தனைகளால ஆலோசனைகளால எங்களுக்கு உதவுறதுக்கு இயலுமா, அல்லது ஆக குறைஞ்சது பிரார்த்தனைகளால துவாக்களால எங்களுக்கு உதவேலுமா, கட்டாயம் வந்து நாங்க உதவத்தான் வேணும் இல்லையா? ஹஸ்ரத் அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க ஒரு ஹதீஸ்ல, ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்படுது. இன்னல் முஃமின லில் முஃமினி கல் புன்யான், ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்குரிய உதாரணம் எப்படி தெரியுமா? ஒரு கட்டிடத்தை போல. யஷுத்து பஅதுஹு பஅதா, அதனுடைய சிலது சிலதை இணைத்து பிணைத்திருக்கக்கூடிய கட்டிடத்தை போல அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதே மாதிரி ஹஸ்ரத் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ரிவாயத்துல வருது, இதுவும் புகாரி முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, அல் முஸ்லிமூன கரஜுலின் வாஹிதின், முஸ்லிம்கள் எல்லாருமே ஒரு மனிதனை போல, ஒரு உடலை போல. இனிஷ்தகா ஐனுஹு இஷ்தகா குல்லுஹு, அவனது கண்ணில் ஏதாவது வருத்தங்கள் ஏற்பட்டால், ஒரு நோய் ஏற்பட்டால் அவனது முழு உடலும், அந்த முழு உடலுமே வருத்தப்படுகிறது. வ இன் இஷ்தகா ரஅசுஹு இஷ்தகா குல்லுஹு, அவனது தலையில் ஏதாவது வருத்தம் ஏற்பட்டால் அவனது முழு உடலுமே வருத்தப்படுகிறது. அதே மாதிரி இதே சஹாபியுடைய இன்னொரு ரிவாயத் வருது, மஸலுல் முஃமினீன ஃபி தவாத்திஹிம் வ தராஹுமிஹிம் வ தஆதுஃபிஹிம், இந்த முஸ்லிம்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இரக்கம் காட்டுற விஷயத்துல, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசம் காட்டுற விஷயத்துல, ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசம் காட்டுற விஷயத்துல உதாரணம் எப்படி தெரியுமா? மஸலுல் ஜஸத், ஒரு உடலுடைய உதாரணத்தை போல. இதஷ்தகா மின்ஹு உதுவுன், அவர்ல இருந்து அந்த உடம்புல இருந்து ஏதாவது ஒரு உறுப்புக்கு வருத்தம் ஏற்பட்டா, ததாஅ லஹு சாஇருல் ஜஸத், அதுக்காக வேண்டி ஏனைய உறுப்புகள் எல்லாமே பிஸ்ஸஹ்ரி வல் ஹும்மா, அதனுடைய காய்ச்சலால, உடம்பு சூடால, அதே மாதிரி விழிச்சிருக்கிறதுனால எல்லா உறுப்புகளும் சேர்ந்து இதற்காக வேண்டி இருக்குமேன்னு சொல்லி ஹபீபனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் ஷரீஃப்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. கண்ணியமானவர்களே, இதுல பாருங்க, ஹபீபனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஸ்லிமுடைய இந்த உம்மத்தை, இஸ்லாமிய உம்மத்தை ஓர் உடலுக்கு ஒப்பிட்டு காட்டியிருக்கிறான். எப்படி ஒரு உடம்புல ஒரு இடத்துல ஒரு வருத்தம் வர நேரங்கள்ல, ஒரு நோய் ஏற்படுற நேரத்துல எப்படி எங்கட முழு உடம்பும் தூங்காம விழிச்சிருந்து அதுக்காக வேண்டி கால்ல தான் காயம் ஏற்பட்டு இருந்தாலும் எங்கட முழு உடம்பும் சூடாக இருக்குமோ, ஒரு இடத்துல பாதிப்பு வந்தா எப்படி எங்கட முழு உடம்பும் சூடாகுமோ, எங்கட கண்கள் கலங்கும், எங்கட முழு யோசனை அங்கத்தான் இருக்கும் இல்லையா, இப்படி இருக்குமோ, இதே போலத்தான் எங்கட இஸ்லாமிய உணர்வு இருக்கணும். எங்க சரி ஒரு இடத்துல ஒரு முஸ்லிம் கஷ்டப்படுற நேரத்துல அந்த முஸ்லிமுக்காக நான் என்ன செய்யணும்னு சொல்லி இந்த ஈமானுடைய உணர்வு துடிக்கணும். இப்ப உதாரணத்துக்கு நாங்க எடுத்துக்கொண்டா இந்த காலகட்டத்துல பலஸ்தீன் தேசத்துல எங்கட இஸ்லாமிய உறவுகள், எங்கட இஸ்லாமிய சகோதரர்கள் எவ்வளவு அநியாயம் செய்யப்படுறாங்க. அல்லாஹ் இல்ல, இவங்களுக்காக எங்களுக்கு என்ன செய்யணும்? மேக்சிமம் எங்களுக்கு முடிஞ்ச அளவு அந்த மக்களுக்காக, அந்த சகோதரர்களுக்காக நிதியுதவிகளை சேர்த்து எங்கட இலங்கை நாட்டுடைய சட்டத்துக்குட்பட்ட முறையில நாங்க ஒரு விஷயம் விளங்கிக் கொள்ளணும். நாங்க பன்முக சமூகத்தன்மை கொண்ட நாட்டில இருக்கிறதுனால இந்த நாட்டுக்குன்னு சொல்லி சில விசேட சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டங்களை மதிச்சு அந்த சட்டத்துக்குட்பட்ட முறையில அவங்களுக்கு அரச அங்கீகாரத்தோட எங்களுக்கு உதவுறதுக்கு இயலும். அரசு அங்கீகாரத்தோட எங்களுக்கு உதவுறதுக்கு இயலும். இது எல்லாராலையும் சாத்தியமா? எல்லா நாட்கள்லையும் எல்லா சூழ்நிலைகள்லையும் இது சாத்தியமா? சில நேரங்கள்ல சிரமமாக இருக்கும் இல்லையா? அப்படி இல்லாம சிரமமே இல்லாத ஒரு உதவி இருக்குது. என்ன தெரியுமா? இந்த மக்களுக்காக வேண்டி துஆ கேட்கிறது. இதுக்கு அங்கால ஒரு உதவி இல்லைன்னு சொல்ற அளவுக்கு கடைசி மட்டத்துல, கடைசி தரஜாவுல இருக்கக்கூடிய உதவி தான் இது. அதாவது ஒரு கஷ்டப்பட்ட மனிதனுக்காக, ஒரு கஷ்டப்பட்ட முஸ்லிமுக்காக என்னால் ஒன்றுமே செய்யறதுக்கு இயலாத ஒரு நிலைமையில, சிச்சுவேஷன்ல நான் இருக்கிறேன். இந்த இடத்துல அவருக்காக வேண்டி நான் என் ரப்பு கிட்ட, யா அல்லாஹ், இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க யா அல்லாஹ், இவங்களுக்காக வேண்டி நான் துஆ கேட்கிறேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ் இவங்களுடைய கஷ்டத்தை போக்கிற யா அல்லாஹ் அப்படின்னு நான் துஆ கேட்கிறது இருக்குதானே, இதுதான் ஆகவுமே கடைசி தரஜாவுல உள்ள உதவி. கண்ணியமானவர்களே, உம்மு தர்தா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஹபீபனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு பொன் வாக்க சொல்றாங்க, தஅவத்துல் மர்இல் முஸ்லிமி லி அஹீஹி பிظஹ்ரில் கைப்.
ஒரு மனிதன், ஒரு முஸ்லிமான ஒரு மனிதன் அவனுடைய சகோதரனுக்கு அவன் இல்லாத நேரத்துல பிரார்த்தனை செய்யறது இருக்குதானே, துஆ கேட்கிறது இருக்குதானே, முஸ்தஜாபா, அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கது. ஏன்னு சொன்னா அவங்க சொல்றாங்க, இன்த ரஅசிஹி மலக்குன் முவக்கலு, அந்த அவருடைய தலை கிட்ட ஒரு பொறுப்பு சாட்டப்பட்ட ஒரு மலக்கு இருப்பாரு. குல்லமா தஆ லி அஹீஹி பிஹைரின், அந்த மனிதர் அந்த சகோதரருக்காக நலவு சொல்லி துஆ கேட்கிற நேரமெல்லாம், பிரார்த்தனை புரிகிற நேரமெல்லாம், காலல் மலக்குல் முவக்கலு பிஹி ஆமீன், அந்த பொறுப்பு சாட்டப்பட்ட மலக்கு என்ன தெரியுமா சொல்லுவாரு? ஆமீன், அல்லாஹ் உண்ட துஆவை கபூல் செய்யட்டும். ஆமீன் என்ற அர்த்தம், யா அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய், வலக பிமிஸ்ல், உனக்கும் அது போல கைர்கள் கிடைக்கட்டும்னு சொல்லி அந்த மலக்கு துஆ கேட்கிறாரு. இது முஸ்லிம் ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, நாங்க ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். ஒரு முஸ்லிமுக்காக அவர் இல்லாத நேரத்துல துஆ கேட்கிறப்போ அந்த துஆவை கபூலாக்குறதுக்கு அல்லாஹ் ஒரு சுன்னாவை செய்யறான். என்ன சுன்னா தெரியுமா? ஒரு மலக்க அங்கன இறக்கி, ஒரு மலக்க அங்கன பொறுப்பாக வச்சு, அதுக்கு ஆமீன் சொல்ல வச்சு அந்த துஆவை கூட்டாக கேட்கக்கூடிய துஆவாக மாத்துறான். அது மட்டும் இல்லாம இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு போனஸையும் அல்லாஹ் தஆலா தாரான். என்ன தெரியுமா? அந்த மலக்கின் மூலமாக உனக்கும் இது போல ஹைர்கள் கிடைக்கட்டும்னு சொல்லி அந்த மலக்குடைய துஆவும் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு சந்தர்ப்பத்தை வாய்ப்படுத்தி தாரான் இல்லையா? அப்ப முஸ்லிம்களுக்கு ஒரு கஷ்டம் வார நேரத்துல ஆக குறைஞ்சது அவங்களுக்காக துஆ கேட்கிறது எங்கட பொறுப்பு. இதெல்லாத்தையும் மையப்படுத்தி தான், அதே மாதிரி மார்க்கத்தில் உள்ள நடைமுறை சட்டங்களுக்கு தோதுவாகத்தான் எங்கட அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு அனர்த்தம் வார நேரத்துல, அதே மாதிரி ஒரு சிரமம் வார நேரத்துல, முஸ்லிம்களுக்கு ஒரு கஷ்டம் வார நேரத்துல எங்கட மக்களுக்கு வழிகாட்டுது, அஞ்சு நேர தொழுகைகள்லையும் குனூத்து நாசிலா ஓதுங்கப்பா, அந்த மக்களுக்காக குனூத்து நாசிலா ஓதுங்க. இந்த குனூத்து நாசிலான்னு சொல்லக்கூடிய விஷயம் கண்ணியமானவர்களே நாங்க யோசிச்சு கொள்ளணும். இந்த குனூத்து நாசிலான்னு சொல்றது ஒரு சுன்னத்தான ஒரு அமல். அதுல வேற ஏதோ ஒரு நான்கு மதுஹபுகளுடைய இமாம்களால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மஷ்ரூஇய்யத்தான ஒரு அமல், மார்க்கத்துல நடைமுறை சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமல் இல்லையா? அல்லாஹ்வோட முனாஜாத் செய்யக்கூடிய இடத்துல தொழுகையில இருந்து அந்த முஸ்லிம்களுக்காக இமாமும் மஅமூம்களும் சேர்ந்து துஆ கேட்கக்கூடிய நேரத்துல எல்லாருமே கையை ஏந்தி குனூத்து நாசில ஓதுற நேரத்துல நான் மட்டும் கையை ஏந்தாம நின்று கொண்டு எனக்கு ஃபிக்ஹ் தெரியும், எனக்கு ஹதீஸ் தெரியும்னு சொன்னா என்ன சொல்றது <laughs> இல்லையா? எனக்கும் ஃபிக்ஹ் தெரியும், ஹதீஸ் தெரியும் என்றா இவங்களுக்கு தெரிஞ்ச ஃபிக்ஹ் இந்த ஹதீஸில் என்னது? கண்ணியமானவர்களே, நான் கொஞ்சம் யோசிக்கணும். இதுவா தெரிஞ்ச ஃபிக்ஹும் ஹதீஸும்? குனூத்து நாசிலான்னு சொல்றது ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்க நடைமுறை சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமல்.
இந்த அமலுடைய விஷயத்துல ஏண்ட கை ஏந்திரத்துக்கு யோசிக்கிறனாக இருந்தா இந்த ஈமானிய நிலைமை என்ன மாதிரி இருக்கும்? நான் கொஞ்சம் யோசிச்சுக்கொள்ளும். இது குனூத்துன் நாசிலாவுடைய விஷயம். குனூத்துன் நாசிலா எல்லாராலையும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்ப அந்த இடத்துல ஏண்ட கையை ஏந்தி முஸ்லிம்களுக்காக வேண்டி துவா கேட்கக்கூடிய நேரத்துல நான் கையை ஏந்தி ஏண்ட ரப்புக்கிட்ட என் முஸ்லிம்களுக்காக வேண்டி துவா கேட்காம ஆமீன் சொல்லாம இருக்கிறேனாக இருந்தா என்னுடைய ஈமானிய நேயம் எப்படி இருக்குதுன்னு நாங்க தான் யோசிச்சுக்கொள்ளும். கண்ணியமானவர்களே, நாங்க அடுத்தவங்களுக்காக வேண்டி துவா கேட்கறதுல ஒரு நாளுமே பின்தங்கிடக்கூடாது. எங்கட சலஃபுகள், சலஃபுகள்னு சொல்றது யார சஹாபாக்கள், தாபியூன்கள், தபஉ தாபிஈன்கள் சொல்றோமோ அந்த நல்ல மக்கள், சிறந்த மூன்று நூற்றாண்டுகள்ல வாழ்ந்த மக்கள் எப்படி யோசிச்சாங்கன்னா, இமாமனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க முஸ்லிமுடைய விளக்க உரையில எழுதுறாங்க, ஷரஹ் முஸ்லிம்ல எழுதுறாங்க, சில சலஃபுகள் இருந்தாங்க, அவங்களுக்கு ஏதாவது சரி ஒரு விஷயத்தை வச்சு துவா கேட்கிறதாக இருந்தால், கான பஅது ஸலஃப் இதா அராத அன் யதுஉ லினஃப்ஸிஹி அப்படின்னு வருது அந்த வார்த்தை. அவங்க தனக்காக வேண்டி ஏதாவது சரி அல்லாஹ் கிட்ட துவா கேட்க விரும்பினாங்கன்னா தன்னுடைய சகோதரனுக்காக அந்த பிரார்த்தனையை சொல்லி துவா கேட்பாங்க. ஏன்னு சொன்னா அது முஸ்தஜாபாவாக இருக்கும், அங்கீகரிக்கப்படக்கூடிய துவாவாக இருக்கும். இவருக்கும் அதே மாதிரி ஹைர்கள் நடக்கும்னு சொல்லியிருக்கிறார். கண்ணியமானவர்களே, அதனால அடுத்த முஸ்லிம்களுக்காக கேட்கிற துவாக்கள் ஒரு நாளும் யோசிக்க வேணாம். கூட்டாக, தனியாக, தொழுகையில, தொழுகைக்கு வெளியே, ஒரு அமலை செஞ்சதுக்கு பின்னாலன்னு சொல்லி துவாக்கள் எங்க எங்க எப்ப எப்ப எந்தெந்த இடத்துல கேட்டா கபூலாகும்னு ஹதீஸ்கள்ல காண கிடைக்குதோ, கண்ணியமான ஆலிம்கள்ட்ட அதை கேட்டு தெரிஞ்சு கொள்ள வேண்டியது எங்கட பொறுப்பு, எங்கட அவசியம். அவங்கள்ட்ட கேட்டு நாங்க அந்தந்த பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரங்கள்ல நாங்க அந்த மக்களுக்காக துவா கேட்கணும் இல்லையா? நாங்க எங்களுக்கு எதை விரும்புறோமோ, எந்த ஹைர்களை விரும்புறோமோ, அதே ஹைர்களை நாங்க எங்கட சகோதரர்களுக்காக விரும்பணும். ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி, உங்கள ஒருத்தர் தனது சகோதரனுக்கு விரும்புகின்ற வரைக்கும் உங்களில் ஒருவரும் பரிபூரண முஃமினாக மாட்டார். மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி, தனக்காக விரும்பக்கூடிய விஷயத்தை தனது சகோதரனுக்கு விரும்புகின்ற வரைக்கும் உங்களில் ஒருவர் பரிபூரண முஃமினாக மாட்டார். இது புகாரி முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ். கண்ணியமானவர்களே, நாங்க எதை விரும்புறோம்? எங்கட நாட்டுல சமாதானமா இருக்கணும், நல்ல முறையில இருக்கணும், சுபீட்சமான வாழ்வோடு இருக்கணும், இதைத்தானே விரும்புறோம். இதே விஷயத்தை எங்கட முஸ்லிம் மக்களுக்காக நாங்க துவா கேட்கணும், எங்கட சமூகத்துக்காக நாங்க துவா கேட்கணும். அந்த மக்கள் துவாவின் பக்கம் ரொம்ப தேவை உள்ளவங்களாக இருக்கிறாங்க. அதனால அந்த பலஸ்தீன்ல உள்ள மக்களுக்கு மட்டுமல்ல, எந்தெந்த பிரதேசங்கள்ல முஸ்லிம்கள் கஷ்டப்படுறாங்களோ, சிரமப்படுறாங்களோ, அவங்களுக்காக வேண்டி கட்டாயம் நாங்க துவா கேட்கறது எங்கட கடமை. அது மட்டும் இல்ல, எங்கட நாட்டுக்காக வேண்டியும் துவா கேட்கறது எங்க ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு. எங்கட நாட்டுடைய சுபீட்சத்துக்காக, எங்கட நாட்டுடைய பரக்கத்துக்காக, எங்கட நாட்டுல உள்ள அபிவிருத்திக்காக நாங்க எல்லாரும் துவா கேட்போம். அல்லாஹு தஆலா எல்லாருடைய துவாக்களையும் அங்கீகரிக்க போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.